டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஒரு பாடசாலையிலே ஒரு வகுப்பறை, வகுப்பறையிலே கிட்டத்தட்ட 30 மாணவர்கள். அந்த வகுப்பிலே 30வது இடத்திலே ஒரு மாணவன் இருக்கின்றார். 30வது இடத்திலே இருக்கின்றார் என்று சொன்னால் எல்லா பாடங்களிலும் குறைந்த புள்ளிகளை பெற்றுக்கொள்வது அந்த மாணவன் தான். எந்த ஒரு விடயத்தையும் உற்சாகமாக செய்ய மாட்டான். அந்த வகுப்பிலே கற்பிக்கின்ற ஆசிரியர்களுக்கு அந்த மாணவன் ஒரு பெரும் தலைவலியாக இருக்கின்றான். அவ்வாறாகத்தான் அந்த ஆசிரியர்கள் அந்த மாணவனை நோக்குகின்றார்கள். இவன் இந்த வகுப்பிலே இருப்பதால் எங்களுடைய பெயர் கெட்டுப்போகின்றது. ஏனைய மாணவர்கள் கெட்டித்தனமாக படிக்கிறார்கள், நல்ல புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறார்கள். இவன் எதுவுமே தெரியாமல் இந்த வகுப்பிலே இருக்கின்ற ஒருவனால் எங்களது பெயர் கெட்டு போகின்றது என்று சொல்லி ஒவ்வொரு ஆசிரியரும், அந்த வகுப்பிலே கற்பிக்கின்ற ஒவ்வொரு ஆசிரியரும் உணர்கிறார்கள். இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் இந்த மாணவனை அந்த வகுப்பாசிரியர் அழைக்கின்றார். தனது அருகிலே அழைத்து, நாளைக்கு நீ பாடசாலைக்கு வர வேண்டாம் என்று சொல்லி சொல்கின்றார். அந்த மாணவனுக்கு திகைப்பாக இருக்கின்றது. பொதுவாக ஆசிரியர்கள் நாளைக்கு நீ பாடசாலைக்கு கட்டாயம் வர வேண்டும் என்றுதான் அறிவுரை சொல்வது வழக்கம். இவரோ நாளைக்கு நீ பாடசாலைக்கு வர வேண்டாம் என்று சொல்கின்றார். இந்த மாணவன் ஏக்கத்துடன் ஏன் சார் என்று சொல்லி கேட்கின்றார். நாளை என்னுடைய கற்பித்தலை பார்ப்பதற்காக, என்னுடைய வகுப்பறையை பார்ப்பதற்காக கல்வி திணைக்களத்திலிருந்து ஒரு அதிகாரி வருகின்றார். நாளை தான் வரப்போவதாக அவர் முன்னரே எனக்கு அறிவித்திருக்கின்றார். அவர் இந்த வகுப்பறைக்கு வரும் பொழுது மாணவர்களிடம் சில கேள்விகளை கேட்பார். தற்செயலாக உன்னிடம் ஒரு கேள்வியை அவர் கேட்டால் நிச்சயமாக உன்னால் அதற்கு பதில் சொல்ல முடியாது என்று எனக்கு தெரியும். அது மாத்திரமில்லாமல் நீ முழுசிக் கொண்டிருப்பாய். அதை பார்த்ததும் அவர் உனக்கு எதுவுமே தெரியாது என்பதை கண்டுபிடித்து விடுவார். உன்னால் என்னுடைய பெயர் கெட்டுவிடும். அதனால் நீ நாளைக்கு பாடசாலைக்கு வர வேண்டாம் என்று இந்த ஆசிரியர் சொல்கின்றார். இந்த மாணவனுக்கோ கண்கள் எல்லாம் கண்ணீர் நிறைந்து நீர் முட்டி வழிவதற்கு தயாராக இருக்கின்றது. இருந்தாலும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு பாடசாலை விட்டதும் வீட்டுக்கு செல்கின்றார். வீட்டுக்கு செல்லும் பொழுதே அவனது முகத்திலே ஒரு சோக மலையோடு இருப்பதை அவனது தாய் கண்டுவிடுகின்றார். மகனே, பாடசாலையில் என்ன நடந்தது என்று சொல்லி கேட்கின்றார். கேட்டதும் அவன், அம்மா, ஆசிரியர் என்னை நாளைக்கு பாடசாலைக்கு வர வேண்டாமாம். அவரது கற்பித்தலை பார்ப்பதற்காக ஒரு மேலதிகாரி வருகின்றாராம். அவர் வருகின்ற வேளையிலே நான் வகுப்பறையில் இருந்தால் அவர் கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேனாம். அந்த வகுப்பிலே உள்ள முட்டாள் மாணவன் நான் தானாம். அதனால் என்னை பாடசாலைக்கு வர வேண்டாமாம் என்று சொல்லிவிட்டு இவன் அழத் தொடங்குகின்றார். உடனே தாய் சொல்கின்றார், இல்லை நீ கவலைப்படாதே, நாளை மறுதினம் நீ பாடசாலைக்கு செல்லலாம். நாளை நீ உனக்கு பிடித்த இடங்களுக்கு சென்று வா, கோயிலடியில் சென்று விளையாடி விட்டு வா, நாளை மறுதினம் பாடசாலைக்கு சென்று செல்லலாம் என்று தாய் அவனை ஆறுதல் படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மறுநாளும் வந்து விடுகின்றது. என் தாய் ஏற்கனவே சொன்னதை ஞாபகம் வைத்துக் கொண்டு, அம்மா நான் அந்த கோயிலடியில் சென்று விளையாடி விட்டு வருகின்றேன் என்று இவன் செல்கின்றான். செல்லும் பொழுது இவன் ஒரு பிரதான வீதியை கடந்துதான் அந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும். ஓரிடத்திலே ஒரு விலை உயர்ந்த வாகனம் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதிலே 4-5 பேர் கூடி நிற்கிறார்கள். இவன் அங்கே சென்று என்ன நடக்கிறது என்று பார்க்கிறான். அந்த விலை உயர்ந்த வாகனத்திலே ஒரு அதிகாரி அந்த வாகனத்தை விட்டு கீழே இறங்கி நிற்கின்றார். அவரது வாகனம் வந்து நடு வீதியிலே நிறுத்தப்பட்டு விட்டது. ஸ்டார்ட் பண்ண முடியவில்லை. அந்த தெருவால் சென்ற ஒரு சிலர் அவருக்கு உதவுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அவர்களாலும் அந்த வாகனத்தை மீளவும் இயக்க முடியவில்லை. இந்த மாணவன் இதையெல்லாம் கேட்டு தெரிந்து கொள்கின்றான். அவரது வாகனம் பழுதாகிவிட்டது, அதை ஸ்டார்ட் செய்ய முடியவில்லை. ஒரு சிலர் அங்கே உதவி செய்ய முயன்றாலும் கூட அவர்களால் முடியவில்லை. இப்பொழுது இதற்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று இந்த மாணவன் கேட்கின்றார். இந்த இடத்திலிருந்து கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் தூரத்திலே ஒரு மெக்கானிக் இருக்கிறார், வாகனங்களை சீர் செய்பவர் இருக்கிறார். அவரை அழைத்து வருவதற்காக ஒருவர் சென்று விட்டார் என்று சொன்னதும் இந்த மாணவன் அந்த அதிகாரியை கேட்கின்றார், இந்த வாகனத்தை ஒரு முறை நான் பார்க்கலாமா என்று சொல்லி. அவருக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தாலும் ஓ பார் என்று சொல்லி சொல்கிறார். சொன்னதும் இவன் அந்த வாகனத்தின் முன்பகுதியை திறந்து அந்த என்ஜின் பகுதியினுள் ஏதோ பார்க்கின்றான். எல்லோருக்கும் ஆச்சரியம், இந்த சின்ன படியன் என்ன இதை பார்க்கின்றார் என்று. பார்த்த பின்னர் இவன் அதிகாரியை பார்த்து சொல்கின்றார், இப்பொழுது நீங்கள் இந்த வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள் என்று சொல்லி. அவருக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கின்றது, பேசாம நிற்கின்றார். ஐயா நான் சொல்கிறேன், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள் என்று சொன்னதும் அந்த அதிகாரி ஏறி ஸ்டார்ட் பண்ணியதும் அந்த வாகனம் ஸ்டார்ட் வந்து விட்டது. உடனே அவர் அந்த மாணவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு பாடசாலைக்கு சென்று விட்டார். பாடசாலையில் சென்று அந்த குறிப்பிட்ட வகுப்பறைக்கு சென்று அந்த தனது பணிகளை செய்கின்றார். இந்த அதிகாரி இந்த மாணவனை அந்த ஆசிரியர் நாளைக்கு பாடசாலைக்கு வர வேண்டாம் என்று அனுப்பினாரே, அந்த ஆசிரியரின் வகுப்பறைக்கு சென்று கொண்டிருந்த அந்த அதிகாரி தான் அந்த தெருவிலே நின்ற அதிகாரி. அந்த மாணவனுக்கு அது தெரியாது, அந்த அதிகாரிக்கு இந்த மாணவனை தெரியாது. அந்த வகுப்பிலே சென்று அந்த ஆசிரியர் கற்பிக்கின்ற விடயங்களை இந்த அதிகாரி மேற்பார்வை செய்கின்றார். மாணவர்களிடம் கேள்விகளை கேட்கின்றார், அவர்கள் பதிலளிக்கிறார்கள். இப்பொழுது அந்த மாணவர்களின் வரவுகளை பரிசீலிக்கின்றார். ஒரே ஒரு மாணவன் மட்டும் பாடசாலைக்கு வரவில்லை. ஆசிரியர் சொல்கின்றார், ஆம், இன்று அவன் பாடசாலைக்கு வரவில்லை, அவன் அவ்வளவு தூரம் கல்வியில் நாட்டம் இல்லாதவன், ஏன் வரவில்லையோ தெரியவில்லை என்று சொல்கின்றார். அதிகாரியும் அதை நம்பிவிட்டு இந்த மாணவர்களுக்கு சொல்கின்றார், இன்று நான் இந்த பாடசாலைக்கு வரும் பொழுது வழியிலே ஒரு ஆச்சரியமான சம்பவம் நடந்தது. என்னுடைய வாகனம் பழுதடைந்து விட்டது. எத்தனை முறை முயற்சி செய்தும் என்னால் அதை ஸ்டார்ட் பண்ண முடியவில்லை.
பல பேர் வந்து அதை பார்த்தும் கூட என்னால் அதை அவர்களால் அதை ஸ்டார்ட் பண்ண முடியவில்லை. ஒரு மெக்கானிக்கை வர சொல்வதற்காக சொல்லிவிட்டு நான் அங்கே காத்திருந்த பொழுது உங்களது வயதைச் சேர்ந்த ஒரு சிறுவன் அந்த இடத்துக்கு வந்தான். அவன் என்னுடைய வாகனத்தில் ஏதோ சில காரியங்களை செய்தான். அந்த வாகனம் ஸ்டார்ட் பண்ணப்பட்டு விட்டது. நீங்களும் அவனை போல எதிர்காலத்திலே தனியாக படிப்பு என்று இல்லாமல் பல விடயங்களிலே உங்கள் கவனத்தை செலுத்தி கட்டித்தனமாக வர வேண்டும் என்று சொல்லிவிட்டு அந்த அதிகாரி விடைபெற்று செல்கின்றார். அந்த அதிகாரி குறிப்பிட்டது, அந்த வகுப்பிலே இன்று பாடசாலைக்கு வர வேண்டாம் என்று அந்த ஆசிரியரால் தடுக்கப்பட்ட மாணவன் என்பது அந்த ஆசிரியருக்கும் தெரியாது, மாணவர்களுக்கும் தெரியாது. இன்று அந்த வகுப்பறைக்கு வராத மாணவன் அந்த மாணவன் தான் என்பது அந்த அதிகாரிக்கும் தெரியாது. ஆனாலும் அந்த அதிகாரி அந்த மாணவனின் திறமையை அந்த வகுப்பறையிலே பாராட்டிவிட்டு செல்கின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். பல சந்தர்ப்பங்களிலே நாங்களும் ஒரு மாணவனை அல்லது ஒரு மனிதனை இவனுக்கு எதுவுமே தெரியாது என்று சொல்லி எங்களது அறிவு மட்டத்தின் அடிப்படையிலே தீர்மானித்து விடுகின்றோம். எதுவுமே தெரியாத மனிதன் அல்லது மாணவன் என்பது உலகத்திலே இல்லை. அவர்களுக்கு ஏதோ ஒரு விடயத்தில் சிறப்பு தேர்ச்சி இருக்கும். அதனை இனங்கண்டு வழிப்படுத்துவதுதான் ஆசிரியரின் பணி என்கின்ற தத்துவத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.